பிரபல நடிகை கிட்ட மேடையிலேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொன்ன மாதவன். அட இது எப்போ நடந்துச்சு? தென்னிந்திய சினிமா உலகமே இப்போ ரொம்பவுமே பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒண்ணு சைமா விருதுகள்ல முக்கிய இடம் வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில போன ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் நடந்த சைமா விருதுகள் விழா மேடையில நடிகர் மாதவன் மலையாள நடிகை காவ்யா மாதவன் கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன விஷயம் இப்போ இணையத்துல உலா வந்துட்டு இருக்கு. இந்த விழாவுல மலையாள நடிகை காவ்யா மாதவனுக்கு சிறந்த நடிகை விருது வழங்கப்பட்டுச்சு. பிரபல மலையாள இயக்குனர் கமாலுதீன் முகமது மஜீத் இயக்கத்துல வெளியான கடாமா படத்துல நடிச்சதுக்காக காவ்யா மாதவனுக்கு இந்த விருது வழங்கப்பட்டுச்சு. இந்த விருதை நடிகர் மாதவன் வழங்கினாரு. விருது வாங்கின நடிகை காவ்யா மாதவன் இந்த விருதை வாங்குறதுல எனக்கு ரொம்பவும் சந்தோஷம் கொடுக்கறதா தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட ஆரம்ப கால சினிமாவில தான் எதிர்கொண்ட அனுபவங்கள் பத்தியும் பேசினாங்க. குறிப்பா நடிகர் மாதவன் கிட்ட இது தொடர்பா நீண்ட நாட்களா பேசணும் அப்படின்னு இருந்ததா சொல்லி பேசினாங்க. முதல்ல மலையாளத்துல பேசுறதா சொன்ன காவ்யா மாதவன் அதுக்கப்புறமா மலையாளம் கொஞ்சம் தமிழ்லையும் பேசினாங்க. அப்ப அவங்க பேசும்போது நான் சினிமாவில அறிமுகமான காலகட்டம் அது. அப்போ மாதவன் டாப் நடிகரா இருந்தாரு. நாங்க படப்பிடிப்புக்காக ஊட்டிக்கு வந்திருந்தோம். அங்கிருந்த மக்கள் சுற்றுலா வந்த பயணிகள் அப்படின்னு எல்லாருமே என்னை வந்து பாத்துட்டு போனாங்க. எனக்கு எதுவுமே புரியல, ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு உண்மை தெரிய வந்தது. என் கூட இருக்கக்கூடிய நடிகர் ஜெயசூர்யா அவர்தான் அந்த படத்தோட கதாநாயகனும். அவரு ஊட்டியில இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட நான் தான் நடிகர் மாதவனோட மனைவி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் எனக்கு எல்லாமே தெரிய வந்துச்சு. இதை நாங்க பல தடவை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் சொல்ல முடிஞ்சது அப்படின்னு நடிகை காவ்யா மாதவன் சொல்லி முடிச்சாங்க. காவ்யா மாதவன் சொன்னதை சிரிச்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருந்த நடிகர் மாதவன் உடனே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாரு. இதனால அரங்கத்துல இருந்த எல்லாருமே கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் மாதவன் நான் நடிச்ச முதல் படத்துல ஒரு டயலாக் பேசினேன், அது என்ன அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் நடிகை காவ்யா மாதவன் தலையில கை வச்சுக்கிட்டு முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நடிகர் மாதவன் நடிகை காவ்யா மாதவனுக்கு நன்றி சொல்லிட்டு மேடையில இருந்து கீழே இறங்கிட்டாரு. இந்த வீடியோவை சைமாவே தன்னோட யூடியூப் பக்கத்துல போன ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் பதிவிட்டிருக்கு. இந்த வீடியோ இப்போ இணையத்துல உலா வந்துட்டு இருக்கு. இதுக்கு ரசிகர்கள் நிறைய பேரு என்னதான் இருந்தாலும் நடிகர் மாதவன் இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னும் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இருபத்தி ஏழு நாட்கள்ல உடற்பயிற்சியே இல்லாம ஜாகிங் இல்லாம ஒல்லியாகிறது சாத்தியமா அப்படிங்கிற கேள்விக்கு நடிகர் மாதவன் விளக்கம் கொடுத்திருக்காரு. இருபத்தி ஓரு நாள்ல அவர் தன்னோட உடம்பை எப்படி குறைச்சாரு அப்படிங்கறத பத்தியும் தன்னோட எக்ஸ் பதிவுல தெரிவிச்சிருக்காரு. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் நடிகர் மாதவன் நடிப்புல ராக்கெட்ரி தி நம்பி எஃபெக்ட் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இது கேரள விஞ்ஞானி நம்பி நாராயணனோட நிஜ வாழ்க்கையை மையமா எடுத்து இயக்கப்பட்ட படம். இந்த படத்துல மாதவன் நடிச்சு அவரே இயக்கியும் இருந்தாரு. சுமார் இருபத்தி அஞ்சு கோடியில தயாரிக்கப்பட்ட இந்த படம் பரவலா நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. இதுல விஞ்ஞானி நம்பியா நடிச்ச மாதவன் வயசான தோற்றத்துக்காக தன்னோட உடலோட எடையை கூட்ட வேண்டியதா தேவை இருந்தது.
அதுலயும் ஒரே ஒரு படத்துல தன்னோட உடல் எடைய கூட்டியும் குறைச்சும் காண்பிச்சிருக்காரு. இத பத்தி ஒரு சேனலுக்கு பேசின மாதவன், எடையை எப்படி அதிகரிக்கிறது, அப்புறம் அதை எப்படி சீக்கிரமா குறைக்கிறது அப்படிங்கறத கண்டுபிடிக்க நான் நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணேன். இந்த ஆராய்ச்சி என்ன அப்ளைடு கிளின்சியாலஜி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சோதனைக்கு கூட்டிட்டு போச்சு. உடம்போட எடையை கூட்டுறதுக்காக நான் மூணு வேளையும் கேக் சாப்பிட்டேன். அதே மாதிரி உடம்போட எடையும் அதிகரிச்சது. அதுக்கப்புறமா உடம்புக்கு எது நன்மையை கொடுக்குமோ அந்த உணவை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். உடம்போட எடையை குறைச்சேன். இதுக்காக நான் உடற்பயிற்சி செய்யல, ஜாக்கிங் போகல, எந்த விதமான அறுவை சிகிச்சையும் செஞ்சுக்கல. வெறும் இருபத்தி ஒரு நாள்லயே வெயிட்டை குறைச்சிட்டேன். உடம்புக்கு பிடிக்காத உணவு எது, உடம்புக்கு ஒத்துக்காத உணவு எது அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிறது தான் அப்ளைடு கிளின்சியாலஜி அப்படின்னு சொல்லப்படுறது. நான் ஏதோ டாக்டர் ரேஞ்சுக்கு பேசுறதா எடுத்துக்க வேணாம் அப்படின்னு தெரிவிச்சு குண்டா இருந்த புகைப்படத்தையும் ஒல்லியா இருந்த புகைப்படத்தையும் அவரே பகிர்ந்திருக்காரு.